ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? மியூட்டுன்னு வருது. ஓகே, பேசுகிறது கேட்குதான்னு தெரில. ஓகே, யாராச்சும் வந்தால் சொல்லுவாங்க, பார்ப்போம். வெளியில் வந்து உட்காந்துருக்கேங்க, பாருங்கள் ஃப்ளவரை. சரி, தூக்கம் வரல. எங்கள் வீட்டுக்காரர் வந்து படம் பார்த்துட்டு இருக்காரு. சரி, அப்படியே லைவ் ஆச்சும் போடுவோமே அப்படின்ட்டு வந்தேங்க. ஹாய்ங்க, வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் பேசுகிறது கேட்குதா என்னன்னு சொல்லுங்கங்க. ஏன்னா மியூட்டுன்னு வருது, மியூட்டுன்னு வருது. ஒழுங்காக கேட்குதா, பேசுகிறது கேட்குதா என்னன்னு தெரியலை. நான் பேசுகிறது கேட்குதா என்னன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்களேன். நான் பேசுகிறது கேட்குதா? மியூட்டுன்னு வருது. சக்தி வர்த்தினி ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? தூங்கியாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லைவ்ல வர அனைவருக்கும் வணக்கம். கேட்குதா? ஓகே, thank you. பேசுறது எங்களுக்கு நன்றாக கேட்குது. Thank you thank you. அந்த இது மைக்குக்கு பக்கத்தில் மியூட்டுன்னு இருக்குது, அதனால் கேட்குதா கேட்கலன்னு ஒரு டவுட்டாக இருந்துச்சு, அதனால தான் கேட்டேன். மாஸ் சஞ்சய் ஹாய்மா, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்குது மழையெல்லாம்? எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள், நம்மளும் தெரிஞ்சுக்குவோம். நான் சாப்பிட்டேங்க, தோசை சாம்பார் சாப்பிட்டாச்சு. அது என்ன போல ஒரு படம் ஓடுது, சூர்யா படம் டிவியில் ஓடிட்டுருக்கு. சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. படம் பார்த்துட்டு இருக்கவும் எப்படியும் பதினோரு மணி ஆகும். சரி, அது வரைக்கும் நம்ம சும்மா தானே உட்காந்துருப்போம். சரி, அதில் ஒரு மணி நேரம் ஒரு லைவ் போடுவோம் அப்படின்ட்டு ஃபோன் எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டேன். லைவ்ல வர அனைவருக்கும் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்னன்னு சொல்லுங்கள். அக்கா, நான் நைட் நைட் லைவ் போடுறேன். அங்கே சூர்யா படம் ஓடிட்டு இருக்கு, அதனால பார்த்துட்டு இருக்காரு.
ஆ.
சரி, எப்படியும் பதினோரு மணி ஆகும் முடியறதுக்கு, நம்ம சும்மா தானே உட்காந்துட்டே இருக்கோம் அப்படின்ட்டு போ.
ஒரு நாளைக்கு எத்தன தடவ வேணா போடலாமா?
அது ஒருத்தவங்க மூணு டைம் நாலு டைம் போடுறாங்களே, சரி நம்மளும் நம்மளும் இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்ப்போமேன்ட்டு வந்தேன்.
அப்படியா? ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் சினிமா பார்க்குறீங்களா? இல்லைங்க, நான் பார்க்கலங்க. என் ஹஸ்பண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் இருக்கிறோம், சாப்பிட்டோம். என்ன மோல படம் படம் இவ்வளோ நேரம் படத்தை பக்கத்துலேயே இருந்து பார்த்துட்டு இருந்தேன். படம் பேர் இருந்தால் வரமாட்டேதுங்க. மணிகண்டன் நடித்ததுங்க.
சூரரை போற்று இல்லையே, படம் பெரிய ஞாபகம் வர மாட்டேங்குதா. சூர்யா வந்து லாயராக இருப்பார், ஃப்ரீயாக எல்லாத்துக்கும் வாதாடுவார். பாம்பு பிடிக்கிறவனாக இருந்த மணிகண்டன், அதில் கூட அவார்டு அதுக்கு அந்த படத்துக்கு. அந்த படம் பேர் இருந்தால் ஞாபகம் வர மாட்டுது. இவ்வளோ நேரம் அந்த படத்தை தான் பார்த்துட்டு இருந்தேன். இதுக்கு மேலே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதனால் ஃபோன் எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டேன். நம்ம வந்து சீரியல் ஒன்லி சீரியல் நாடகம் தாங்க நல்லா பார்ப்பேன். படம்லாம் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு மேலே தொடர்ந்து பார்க்க முடியாது. நாடகம்னா காலையில் போடுற நாடகம் மத்தியானம் வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். நைட்டு வரைக்கும் கூட நாடகமே தான் ஓடும். அதையே மாற்றி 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 பார்ப்பேங்க. ஜீ தமிழ், விஜய் டிவி மட்டும் பார்ப்பேன். மற்றபடி பார்க்குறதில்ல. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? லைவில் வர அனைவரும் என்ன சாப்பிட்டீங்க? மிகவும் பைத்தியமாக இருக்குது. அப்படி தான் இருக்குது, வேறு என்ன பண்ணுறது? படமாச்சும் ரெண்டு மணி நேரம் பார்த்தோமா ஓஞ்சமான்னு இருக்கும். சீரியல் பார்க்க வந்து அது கண்டினியூஸாக நாளைக்கு என்ன நாளாண்டைக்கு என்னன்னு ஆர்வத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. லைவில் வர்றவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். மாடு சத்தம் போடுது. சரி, என்னென்னு ஒரு டவுட்டையும் கேட்கலாம். இந்த இன்னொரு இன்னைக்கு மட்டும் நான் மூணாவது லைவுங்க. ஒரு நாள் லைவ் போடலாமா என்னன்னு தெரியலை. அதை நீ யார்கிட்டயாச்சும் பெரிய யூடியூபர்ஸுகள்கிட்ட ஃபாலோ பண்ணி கேட்கணும், லைவ் ரெகுலராக போடுறவங்கள்ட்ட. இல்லைன்னா எப்போவுமே மத்தியானம், எப்போவுமே காலையில் மட்டும்தான் போடுவேன். ஒவ்வொருத்தவங்க காலையில் போடுறாங்க, அப்புறம் மத்தியானம் சாப்பிடும்போது போடுறாங்க, அப்புறம் நைட்டு தூங்க போதும் போடுறாங்க. சரி நம்மளும் நீ ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு தான் இப்போ ஃபோன் எடுத்துகிட்டு வந்தேன். யாருங்க லைவில் வருவாங்க? வர்ற வரைக்கும் தான். எங்கே நம்ம தான் இப்படி சொல்கிறோம். நைட்டு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு ஃபோன் எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களே, ஒருத்தர் சமைக்கிறாங்க, ஒருத்தர் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க, ஒருத்தர் வந்து லைவு சும்மா வச்சு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தவங்க ட்ரெஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. என்னைக்காச்சும் தூக்கம் வரலைன்னு பதினோரு மணிக்கு எடுத்து ஃபோனை பார்த்தோம்னா லைவ்ல தான் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம மேக்ஸிமம் போடுறதில்ல. ஏன்னா எல்லார் வீட்லேயும் டிவி ஓடும். அதோடையும் நமக்கு வந்து ஃபுல்லாக லைன் வீடாக இருக்கிறதுனால அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம போய் எதுவும் சொல்ல முடியாதுங்கிறனால நான் போட மாட்டேன். இப்போ கொஞ்சம் அமைதியாக இருந்துச்சேன்னு சொல்லி தான் சரி வாங்க போய் போட்டு பார்க்கலாமேன்னு வெளியில் வந்தேன். அப்புறம் வீடியோ அல்லங்க, நீங்கள் வேறு ரெகுலராக பார்க்குற வீடியோ தாங்க. விழுப்புரத்துலேருந்து தருண்ராஜ்னு ஒரு வீடியோ பார்ப்பேன். அவங்க அப்படித்தான் பத்து மணிக்கோ ஒம்பதரைக்கு இப்போ லைவ் ஓடிட்டு தான் இருக்குது. பன்னெண்டு மணிக்கு தான் ஆஃப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நிறையா வீடியோங்க. நீங்கள் நைட்டில் மட்டும் லைவை டச் பண்ணி பாருங்களே, ஏகப்பட்ட பேர் லைவில் தான் போயிட்டுருக்கும். பத்து மணிக்கு மேலே தான் சப்பாத்தி சுட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் எத்தனை மணிக்கு சாப்பிடுவாங்க அப்போனா? அதனால் நம்மளும் இன்னைக்கு பார்ப்போமே அப்படின்ட்டு லைவில் வந்தேன். பட் எவ்வளோ நேரம் இருப்பேன் என்னங்கிறது தெரியாது. கொஞ்சம் நேரம் அப்படியே மெசேஜ் போகிற வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து தூக்கம் வந்துடும். நம்ம பாட்டுக்கு எந்திரிச்சு போக வேண்டியதான்.
கார்த்திகையெல்லாம் எப்படி போணுச்சு? நல்லா போணுச்சா? இன்னைக்கோட மூணாவது நாள். என்னங்க, என்ன ஃபோன் தான் சரியில்லை, அதான் வீடியோ கூட அப்லோட் பண்ண முடியலை. இன்றைக்கி தான் நாங்கள் விளக்கெலாம் வச்சேன். ஊர்லேருந்து வந்ததுனால வச்சாங்க எங்கள் வீட்டுக்காரு, இருந்தாலும் நானும் வச்சேன். சாயங்காலம் வீடெல்லாம் காலையில் வாசல்லாம் மஞ்சள் போட்டு மொழுகிட்டு நல்லா கோலம்லாம் போட்டு இன்னைக்கு விளக்கு வச்சோம். சூப்பராக இருந்துச்சு. லைவ்ல வர்ற அனைவரும் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாஸ் சஞ்சய்னு வந்தாங்க, அப்புறம் ஆளை காணோம். அப்போ நம்ம லைவ் போடுறது வருது. அண்ணங்கிறவங்க எங்கள் மாமா வந்தாங்க, போயிட்டாங்க. ஹாய்ங்க. இன்னைக்கு ஃபுல்லாக இன்னைக்கு மூணாவது லைவ் போடுறேன். காலையில் மத்தியானம் காணோம், இப்போ நைட் லைவ்ல வந்திருக்கீங்க. வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணாமலை, அண்ணாமலை தானே? பத்து நாளாச்சு, அதனால் அண்ணாமலை தான் நினைக்கிறேன். ஆமாம், சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டோம். ஆமாங்க, நான் ஒரு வாரமாகவே ஒழுங்கான லைவு சார்ட்ஸ்ன்னு எதுவுமே ப்ராப்பராக அப்லோட் பண்ண முடியல. சரி, அதான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேங்க. சரி, இன்னைக்கு அதான் ட்ரையல் போட்டு பார்ப்போமேன்னு போட்டு பார்த்துருக்கேன். காலையில் ஒரு டைம் போட்டேன், மத்தியானம் ஒரு டைம் போட்டேன், இப்போ நைட்டு ஒரு டைம். இன்றைக்கி மட்டும் மூணாவது லைவ் இது. சரி பார்க்கலாம், இன்னும் பத்து மணி தான் ஆகலையே, பத்து மணிக்கு மேலே தானே தூங்குவாங்க. பத்து மணி வரைக்காச்சும் நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். என்னாச்சு? ஒன்றும் ஆகலைங்க. ஊருக்கு போயிருந்தேன், அதனால வந்து ப்ராப்பரான லைவு சார்ட்ஸ் எதுவும் போட முடியல. அதோட இந்த ஃபோன் வந்து மக்கர் பண்ணிக்கிட்டே இருக்குது, வீடியோ எதுவும் எடுக்க முடியலை. லைவ்னா மட்டும்தான் ஒன்லி ஒர்க் ஆகுது, வீடியோ எடுத்தோம்னா நமக்கு வந்து ஒர்க் ஆக மாட்டுது, ஃபுல் ஃபுல்னு காமிக்குது. பின்னாடி லைட் எரியுதுக்கா, அமுத்திட்டீங்களா? எப்படி தெரியுதேன்? நல்லா தெரியுதேன், பரவாயில்ல.
சூப்பரா இருக்கு. படியெல்லாம் தெரியுது.
அதுதான் படி தெரியுற மாதிரி தான் வச்சிருக்கேன். ஏன்னா கையிலே ஃபோன் வச்சிட்டு இருக்கேன்ல. சாப்பிட்டேங்க, தோசை சாம்பார் சாப்பிட்டாச்சு. இந்த இங்கே பாருங்க, மியூட்டுன்னு இங்கே காமிக்குதுக்கா, அதுக்கு பக்கத்து, அதனால தான் சத்தம் கேட்குதா இல்லையான்னு சொல்லி கேட்டேன்.
ஆ ஆ.
நல்லாவே கேட்குதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த மியூட் அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மியூட் பண்ணேன்னா அந்த டார்க்னஸ் இல்லாமல் இருந்துச்சு.
ஓ! அப்படியா? ஆ ஆ.
இப்போ பார்த்தா அந்த மியூட் வந்து போகாமே இருக்குது.
ஆ.
அதை கேட்டேன், நல்லாவே கேட்குதுன்னு சொன்னாங்க. சரி பேசுவோமேன்னு பேசிக்கிட்டு இருக்கேன் கண்டினியூஸாக.
ஓ! ஓ! உங்களுக்கு தெரியல இருட்டா இருக்கா?
ஆ எடுத்துட்டேன்.
அத எடுக்க முடியலையா?
இந்த பாருங்க, மியூட் இருந்தா இருக்குல்ல, இதில் கோடு விழுந்தா நம்ம பேசுறது கேட்காது.
அட அதுவா? சேரி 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 சேரி.
ஆனால் மியூட்டுங்கிற எழுத்து வந்து போகாமல் இருக்கு பாருங்க.
அது அது பரவால்ல.
ஆ அதனால கேட்குதோ கேட்கலையான்னு தெரியலையேன்னு பார்த்தேன்.
ம் ம்.
சரி, ஒன்றும் ஆகலைங்க. என்னாச்சு? ஒன்றுலாம் ஆகலை. ஊருக்கு போன இடத்துல வந்து ப்ராப்பராக லைவ் எதுவும் போட முடியல, டைமும் கிடைக்கல. அதோடையும் அந்த ஒரே தக்காளி வெங்காயம் சத்தம், இடியாப்பம் அது இதுன்னு ஏதாச்சும் ஒன்று சேல்ஸ் பண்ணிகிட்டே வருவாங்களா ரோட்டு மேலே வீடு இருக்கிறதுக்கு அதுக்கும். அதனால ப்ராப்பராகவே லைவ் போட முடியல. சரி நம்ம தான் இங்கே ஈரோடு வந்தாச்சே, அப்புறம் நமக்கு தான் இங்கே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுக்கு வேலை இல்லைல்ல. வீட்டில் டிவி ஓடுனா மட்டும்தான், மற்றபடி ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. அதனால சரி இங்கே வந்து போட்டுக்குவோம் அப்படின்ட்டு தான் வந்தாச்சு. வாங்க வாங்க, வணக்கம். லைவ்ல வர அனைவருக்கும் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க என்னன்னு சொல்லுங்கள், நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். சரி கொஞ்ச நேரம் தூங்க வர்ற வரைக்கும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான். அது என்ன படம்னு இந்த மறந்து போச்சு. இவர் ஒரு மணி நேரம் படம் பார்த்தாங்க, ஆனால் படம் பேர் எனக்கு ஞாபகத்தில் இல்லை. அந்த அளவுக்கு தான் படம். அதே நாடகமாக இருக்கட்டும், நேராக டங் டங்னு வந்துடும். சூர்யா நடித்ததுங்க. மணிகண்டன் தான் அதில் ஹீரோ, பாம்பு பிடிக்கிற மாதிரி இருப்பேன். மணிகண்டனும் சூர்யா. சூர்யா வந்து லாயராக இருப்பார். ஆறுமுகம் வாங்க, எப்படி இருக்கீங்க? ஊருக்கு வந்துட்டேன்னு சொன்னதுலேருந்து ஒரு வாரமாக மெசேஜும் காணோம், ஃபோனும் காணோம், லைவ்லையும் காணோம். நல்லா இருக்கீங்களா? வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? மழையெல்லாம் எப்படி இருக்குது? டென் டேஸ் இருந்துட்டு நேற்று தான் ரிட்டன் ஈரோடு கிளம்பி வந்தேன். நான் எப்படி என்ன நீங்கள் மெசேஜே பண்ணலை. சாட்ஸில் தான் உங்களை மெஸ் ஊருக்கு போகிறேங்க, நாளைக்கு ஊருக்கு வர்றேங்கன்னுலாம் சொன்னேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம்லாம் சொன்னேன். நீங்கள் மெசேஜே பண்ணவே இல்லை. லைவ் போட்டேன், அந்த லைவ்லையுமே இடையில காணோம். இப்போ வேணா எப்படி பேசுகிறதுங்க? இப்போ சொல்லப்போனால் ஆக்சுவலாக என் ஃபோனே ப்ராப்ளம் ஆகி போச்சு. அப்படி தான் பேஞ்சிச்சு, அதனால தான் வெளியிலையும் வர முடியல. நல்ல பார்த்தீங்களா, பிள்ளையார்பட்டிக்கிட்ட விவேகானந்தா காலேஜுக்கிட்ட சரியான ஆக்சிடெண்ட்டு போன வாரம். யூடியூப்பில் பார்த்துருப்பீங்களா, இல்லை பேப்பர்லலாம் பார்த்தீங்களா? நேருக்கு நேர் பஸ்ஸு மோதிருச்சு இந்த காலேஜுக்கு பக்கத்துலே. அதனாலே பாதி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் வரல. ஒரு ரெண்டு நாள் கழித்து நேற்று தான் கிளம்பி வந்தேன். என்ன பண்ணுறது, எல்லாம் அங்கிட்டே தான் நடக்குது. எங்கள் ஊர் வாங்கி வந்த வரமா என்னன்னு தெரியலை. நேர்லேயே பார்த்தீங்களா? ஏன் வந்திருந்தீங்களா பிள்ளையார்பட்டி? நேரில் எப்படி பார்த்தீங்க? நீங்கள் தான் புதுக்கோட்டை சைட் மாறிட்டேன்னு சொன்னீங்க. கார்த்திகை தீபம்லாம் எப்படி போச்சு? விவசாயி அண்ணாமலை என்ன பாய் சொல்லிட்டு போகிறீங்க? அதுக்குள்ளேயும் என்ன சார்ட்ஸ்லாம் போடுறீங்களா போடலையா? சார்ட்ஸ் நமக்கு தான் வரலையா என்னன்னு தெரியல, நான் தான் பார்க்கலையான்னு தெரியலை. ஹாய்ங்க, லைவ்ல வர அனைவரும் லைக் போட்டுக்கோங்க. நியூவாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நேரம் வரல, அதான் படம் ஓடிக்கிட்டு இருக்கு வீட்டுக்குள்ளார, சரி பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் விழுப்புரம் டிஎம்கே டிஎம்கே டிஎன்னா நேம் வித்தியாசமாக இருக்குது. ஹாய்ங்க, வாங்க, வணக்கம். நான் போட்டேன், நீங்கள் தான் போட்டீங்கன்னு எனக்கு தெரியுமே. நான் புதுசாக வர்றவங்களுக்கு தான் சொன்னேன். லைவ்ல வர்றவங்க லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி மார்னிங் வந்து பத்தரை டு பதினொன்று என்னுடைய லைவு. வாங்க, என்னுடைய லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் வந்து நான் இந்த நைட் லைவ் வந்திருக்கேன். எப்படி இருக்குது என்ன எல்லோரும் நைட்லேயே போடுறாங்க, நம்மளும் போடுவோமேன்னு போட்டேன் ரெண்டு நாள். ஆனால் அந்த அளவுக்கு ஒன்றும் எனக்கே தூக்கம் வந்துடுச்சு. ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷத்துக்கு மேலே பேச முடியல. அதனால இன்னைக்கு மறுபடியும் வந்திருக்கேன். சரி பார்ப்போம் எவ்வளோ நேரம் போகுதுன்னு பார்ப்போம். ஓகேங்க, லைவ்ல வர எல்லாத்துக்கும் வணக்கங்க. சாப்பிட்டீங்களா எல்லாருமே? எல்லாரும் மேக்ஸிமம் சாப்பிட்ருப்பீங்க, ஏன்னா டைம் பத்து மணி ஆச்சு. நானும் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். இன்னைக்கு ஃபுல்லாக வேலையும் ஓவராக இருந்துச்சு. நேற்று பஸ்ஸில் வந்து அலைச்சல் வேறு, இருந்தாலும் தூக்கம் வரல. சரி கொஞ்ச நேரம் லைவ் போட்டு போய் தூங்கலாமேன்ட்டு அப்படியே லைவுக்கு வந்தேன். சாப்பிட்டாச்சு, நானும் சாப்பிட்டேங்க. தோசை சாம்பார் சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு தாங்க வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் என்னைக்கு நம்ம லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்களா? ஃபஸ்ட் டைம் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சார்ட்ஸில் ஃபாலோ பண்ணுங்கள். ஆறுமுகம், என்ன சாப்பிட்டீங்க? என்ன கேண்டீன் சாப்பாடா இல்லை வீட்டில் இருக்கீங்களா? என்ன காணும்? ஓகேங்க ஓகேங்க, தேங்க்யூங்க. ஃபைவ் லைக் வந்திருக்கு. ஒரு மணி நேரம் நான் லைவ் போட்டாலே பத்து லைக்கு தான் வரும். அது என்னமோ கரெக்டாக சாமி குறித்து வச்சது மாதிரி எனக்கு அந்த பத்து லைக்குக்கு மேலேயும் போகாது, கீழேயும் வராது. இன்னைக்கு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகுது, அஞ்சு லைக் வந்திருக்கு. ஓகே, பரவாயில்ல. என்ன பண்ணுறது? சரி, நம்ம வந்து இப்போ தான் சேனல் ஆரம்பித்து ஒரு ஃபைவ் மந்த்து தான் ஆகுது. நியூ சேனல் வந்து நான் நியூவாக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், ஃபஸ்ட் டைமு. அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தௌசண்ட் சப்ஸ்கிரைப் தாண்டி இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய சப்போர்ட்டு இன்னும் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து ஈரோட்டிலேருந்து பேசுகிறேங்க. ஃப்ரம் ஈரோடு, நியர் வந்து காரைக்குடி. இப்போ தினமும் பத்து மணிக்கு வாங்க. சரி சரி வந்துடுவோம், பரவாயில்ல. தூக்கம் வரல அந்த மாதிரினா நான் வருவேன். ஓகேங்க ஓகேங்க, நீங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் நாங்கள். ஓகே ஓகே பண்ணுங்கள், கண்டிப்பாக கண்டிப்பாக. தேங்க்யூங்க, ரொம்ப நன்றி. டெய்லியுமே பத்து மணிக்கு வந்தோம்னா நம்ம தூக்கத்தை எல்லாம் முழிச்சு அப்படிலாம் ஒன்றும் போடணும்னு இல்லைங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் தூக்கம் வரல, டிவி பார்த்துட்டு இருக்கிறதுனால அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் பார்த்துட்டு இருக்காரு.
அந்த அதான் மூவி இவ்வளோ நேரம் ஒரு மணி நேரம் பார்த்தேன், அந்த படம் பேர் என்னன்னு எனக்கு ஞாபகம் வர மாட்டுது. சூரரை போற்று மாதிரி தான் இருக்கும். வானத்தில் வீட்டுக்கு போவாங்க போவீங்களா? அது இல்லைங்க, சூர்யா வந்து ஃப்ரீயாக லாயரு, அந்த இதுக்கு ஃபுல்லாக லாயராக இருப்பார். ஃப்ரீயாக எல்லா கேஸும் ஃப்ரீயாக பார்த்து கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு சீன் படம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதில் வந்து மணிகண்டன் வந்து இப்போ கொரட்டை படத்துலலாம் நடிச்சிருந்தார்ல ஹீரோ, அந்த மணிகண்டன் வந்து பாம்பு பிடிக்கிறவராக இருக்கார். அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது படம் பேர் இவ்வளோ நேரம் பார்த்தேன், ஒரு நூறு வாட்டியாச்சும் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருப்பார். இது உண்மையாகவே எங்கேயோ நடந்த கதையை வச்சு தான் இதை எடுத்து இந்த படம் அவார்டு அது இதெல்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி அவர் பேர் சுந்தரா ராஜுவோ யாரோ ஒருத்தர் உண்மையாகவே சென்னையில் வந்து அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் வாதாடி கொடுப்பாராம். அவ்வளோ தானே சொன்னார். எல்லாத்தையும் ஊன்னு கேட்டே வந்துட்டு இந்த வெளியில் வந்தோடனே எல்லாம் மறந்து போச்சு எனக்கு. சரி படம் பார்க்கட்டும், நம்ம கொஞ்சம் நேரம் பேசிட்டு வருவோமேன்ட்டு வந்தேன். அதை பார்த்தா என்ன படம்னு இப்போ மறந்து போகுது. இப்போ உள்ளே போனோடனே எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிடுவார், சூப்பராக இருந்துச்சு. நிறையா வாட்டி பார்த்துருக்காரு, பார்த்தாலும் மறுபடியும் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து பார்க்குற மாதிரியே பார்ப்பாரு. சப்போர்ட் பண்ணுங்க, வாங்க. சாப்பிட்டீங்களா? லைவ்ல வர அனைவருமே சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நமக்கு தான் தூக்கம் இல்லை. மாடு கட்டியிருக்கு, மாடு தான் தும்மிக்கிட்டே இருக்கு அப்பப்போ தும்மல் செருமல். ரோஸ் பாருங்க எவ்வளோ அழகா பூத்திருக்கு. மாடு நிக்குது இங்கே. பயங்கரமான மாடு. பக்கத்துல பண்ணோம்னா எந்திரிச்சிருவாங்க. மாடு ஒரு நாள் கூட கத்துனதே இல்லைங்க. கத்து கத்துமா கத்தாதானே தெரியல, கத்தி நான் பார்த்ததில்ல. ஞாபகம் மறதி ரொம்ப இருக்குங்க, கொஞ்சம் நெஞ்சம்லாம் இல்லை, அளவுக்கு அதிகமாக இருக்கு. வல்லாரைக்கீரையெல்லாம் கிடைக்க மாட்டுதே. வல்லாரைக்கீரையெல்லாம் என்ன பண்ணுறது? கிடைச்சா சட்னி துவையல் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுவோங்க. சாப்பிட்ருக்கேன். அஞ்சு லைக் வந்திருக்கு, அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது. முடிகிற வரைக்குமே தானே இல்லை, அதுக்கப்புறம் லைக் வருமான்னு தெரியல. ஓகே பார்ப்போம் எவ்வளோ நேரம்ன்ட்டு. உள்ள டீ ஓடிட்டு இருக்கு, இங்கே சத்தம் கேட்குது வெளியில.
திருச்சியிலேருந்து ஒரு அம்மா கமலாங்கிறவங்க ஒரு லைவ் போடுவாங்க. எத்தனை மணிக்கு போடுறாங்க, எத்தனை மணிக்கு முடிக்கிறாங்கன்னே தெரியாது. மீன் நமக்கு ஃபேவரேட்டு தான். எல்லா மீனுமே சாப்பிடுவேங்க. மீன் சாப்பிட்டா ஞாபகம் இருக்குமாங்க? ஞாபகம் வருது வராதா? பரவாயில்லையே, நமக்கு தெரியாதே. ஓகேங்க, கண்டிப்பாக மீன் எப்போவுமே சாப்பிடுவோங்க. பொரியலாக இருந்தாலும் சரி, குழம்பா இருந்தாலும் சரி, மீன் நமக்கு ரொம்ப ஃபேவரேட். நல்லா இதில் கடலூர் பண்ருட்டி, கடலூர்னு சொன்னால் பன்ருட்டின்னு சொல்லுவீங்க, பன்ருட்டினே சொல்லிடுவோம். மழையெல்லாம் பேஞ்சு விட்டுருச்சா, ஓஞ்சிருச்சா, எப்படி இருக்குது இப்போ ஏரியா சொல்லுங்கள். Okay okay. ஆனால் நமக்கு தெரியாது, மீன் சாப்பிட்டா ஞாபகம் மறதி வராதுங்கிறது இன்னைக்கு தான் தெரியும். ஐம்பது சப்ஸ்கிரைப் ஆனதுக்கப்புறம் நீங்களும் இப்படி தான் எந்த இந்த நேரம் லைவ் போடுறது வைக்கிறதுன்னு இப்போயே ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. திருக்கை மீனாங்க? திருக்கை மீன் இந்த மாதிரி மீன் பேர் வந்து இங்கிட்டு வந்து மேக்ஸிமம் வந்து பாறை மீன், பாப்லெட்டு இந்த மாதிரி மீன் தாங்க கிடைக்கும். திருக்கை மீன்லாம் ரொம்ப திருக்கை கருவாடு தாங்க கிடைக்கும். ஆனால் கருவாடு வாங்கி வேணால் சமைச்சு பார்க்கலாம். அதுவும் எங்கள் ஊர் சைடு தான் கிடைக்கும். இங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பார்க்கலாம் வேணும்னா. இங்கே மேக்ஸிமம் வந்து ஆற்றுல பிடிச்ச மீனுன்ட்டு சிலேபி மீன் விற்பாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா பாப்லெட்டு மீன், அது பாறை பாறையாக இருக்கும். இன்னொன்று முட்டை பாறை மீனுன்னு இருக்கும். இதுக்கப்புறம் வந்து மத்தி மீனுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து இங்கே சாலா மீனுன்னு சொல்கிறாங்க. அந்த மீன் தாங்க கிடைக்கும். பார்சல் அனுப்புகிறீங்களா? அனுப்புங்க. பார்சல் அனுப்புங்க, வாங்கிக்கிறேன். வாங்கிக்கிட்டு நல்லா சாப்பிட்டு ஞாபகத்தோடு இருக்கேன். ஓகேங்களா? ஆ, பாறை மீன் தான், பாறை மீன் தான் தே சொல்லிட்டேன். தேங்காய் பாறை, ஆனால் அதுக்கு எத்தனை பேர் இருக்குன்னு தெரியாதுங்க. பாறை மீன் சொல்லுவாங்க. இன்னொன்று பாப்லெட்டு லைட்டாக ஆரஞ்சு கலரில் இருக்கும், லைட்டாக கழுத்துக்கிட்ட மட்டும். அது தேங்காய் பாறை அப்படிலாம் அந்த அளவுக்குலாம் தெரியாது. எங்கள் ஊர் சைடுனா சென்னகர மீன் இருக்கும், முரளி மீன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாம்பு மாதிரி நீளமாக ஒரு மீன் இருக்குமே, வாளை மீன், அந்த மீன் இதெல்லாம் சாப்பிடுவோம். பட் இங்கே வந்து இந்த ஒரு நாலு வகை மீன் தான் இங்கே போய் பார்க்குறதுலக்கெல்லாம் வாங்குவேன். அதில் ஏதாச்சும் ஒன்று. மாரிமுத்து ஹாய்ங்க, வணக்கம், வாங்க.
ஃபோன் வேறு ஸ்டாண்டில் இல்லை, கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கவும் கை வேற வலிக்குது. இந்த வந்துருச்சு. கரெக்டாக சொன்னேன், அரை மணி நேரம் இருபது நிமிஷம் கூட ஆகாது, ஏதாச்சும் ஒன்று வந்துடும் நமக்கு. இந்த கையிலே இந்த ஃபோனை பிடிச்சிக்கிட்டு இருக்கவும் கையை பிடிச்சி இழுக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனோன்னு கொட்டாய் வந்துடும், அப்புறம் தூக்கம் வந்துடும், அப்புறம் லைவை முடிச்சுட்டு போய் படுக்க வேண்டியதுதான். அந்த அளவுக்கு ஒரு டூ ஹவர் த்ரீ ஹவர்ஸ்லாம் போடுற அளவுக்கு நம்ம ஒர்த்தே கிடையாது. நம்மளாம் நினச்சி இருந்தோம்னு நினச்சாலும் நம்மளை இருக்க விடாது. என்ன பண்ணுறது? இந்த கையில் பிடிச்சிருந்தே கை இங்க பாருங்க, கை வலிக்குதுங்க பயங்கரமாக, பயங்கரமாக வலிக்குது. என்னம்மா இந்தா
செருப்பாத்தேன். யா ஃபோனில் பேசுறியா என்ன நாடகம் பார்க்குறியா?
அது நாடகம்லாம் பார்க்கலாமா, ஃபோனில் தான் பேசிகிட்டு இருக்கேன்.
சரி சரி பேசு, நான் போய் படுக்கிறேன்.
நாடகம் முடிஞ்சா?
அதுதான் ஒரு ஒரு நாடகம் முடிஞ்சிருச்சு, அப்புறம் ஒன்று தான்.
ம்
ஆ போய் படுக்கலாம் மாதிரி சலுப்பாக இருக்குது.
சாப்பிட்டீங்களா?
ஆ
சரி போயிட்டாங்க.
அக்கா வந்துருச்சா?
இல்லை அம்மா காலைல நைட்டு போயிட்டு காலைல தான் வருவாங்க. ஹாய்ங்க, லைவ்ல வர அனைவருக்கும் இரவு வணக்கம். மெசேஜ் ஸ்டக்காகி போய் நிற்கிது, அதை வேற நீ அப்பப்போ பார்க்க வேண்டியதாக இருக்குங்க. ரெண்டு வாட்டி பார்க்கலைன்னா அது மெசேஜ் வந்து அப்படியே ஸ்டக்காகி நிற்கிதுங்க, வர்றதே நமக்கு தெரிய மாட்டுதுங்க. அந்த மாதிரி இருக்குது என்னுடைய ஃபோனு. வேறு என்ன பண்ணுறது? இப்போ நீங்கள் குடும்பத்தோடு கடலூர் வாங்க, எங்கள் வீட்டுக்கு விதவிதமாக மீன் சாப்பிட்லாம் ஒரு மாதம். கண்டிப்பாக கண்டிப்பாக. நெக்ஸ்ட் டைம் பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி ட்ரிப்புனா கடலூர் பண்ருட்டிலாம்
இன்னும் ஒரு ஆள் உட்காந்துட்டு தான் இருக்கா. நாங்கள் லைட் ஆஃப் பண்ணிட்டு கதவை அட அடைக்கலான்னு பிளான் பண்ணேன்.
அடைச்சிட்டு போங்கம்மா, அடைச்சிட்டு போங்க.
ஆமா, ஆ பேன்னு உட்காந்துட்டு இருக்கியே.
உள்ளே வந்தால் நாடகத்தில் ஆன்னு பார்த்துட்டு இருப்பிய, பேசுறது மனுஷ மக்களுக்கு கேட்காது.
அக்கா முடிஞ்சிருச்சு நாடகம்.
இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நாங்கள் வெளியிலே உட்காந்துட்டோம். ஊத்தோட்டு கடலூர் வாங்க, கண்டிப்பாக வந்துட்டா போச்சு. வர்றோங்க வர்றோங்க, கண்டிப்பாக வர்றோம். அதில் என்ன ஒரு இதுன்னா, குட் நைட் குட் நைட்டுங்க, போய் தூங்குங்க. நாளைக்கு லைவில் பார்க்கலாம். சும்மா இருக்கும்போதெல்லாம் ஊர் ஊராக சுற்றணும். இந்த சேனல் ஆரம்பிச்சுட்டு ஒரு ஊருக்கு கூட போக முடியலைங்க. ஈரோடு இல்லைன்னா அங்கே அம்மா வீடு, இப்படி தாங்க போயிட்டுருக்கு. சும்மா இருக்கும்போதெல்லாம் பாண்டிச்சேரி எங்கே, மேல்மருவத்தூர் எங்கே, கடலூர் எங்கேன்னு சொல்லிட்டு சுற்றணும். ரவுண்டு ஃபுல் ரவுண்டு வேளாங்கண்ணிலாம் நாலஞ்சு ட்ரிப் போயிட்டு வந்துட்டோம். சேனல் ஆரம்பித்து அஞ்சு மாதம் ஆச்சு, எங்கேயுமே போக முடியலை, எங்கேயுமே போக முடியலை. கதிர் கதிர்வேல் என்ன பண்ணுறது?
ஆமாங்க, அதான் பாண்டிச்சேரி வரும்போது ரெண்டு டைம் பார்த்துருக்கேன். கடலூர், பண்ருட்டி, அதுக்கப்புறம் நெய்வேலியில் வந்து எங்கள் ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. நெய்வேலியில் அந்த இதில் அந்த இதில் வேலை பார்க்குறாங்க. நெய்வேலியில் சொல்லுவாங்கள்ல நிலக்கரி இது, அந்த இதில் வேலை பார்க்குறாங்க. அதில் வந்து குவார்ட்டர்ஸ் கொடுத்து வீடு இருக்கு. அங்கே ஒரு கல்யாணத்துக்கு வரும்போது ஒரு டைம் வந்து பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. நெய்வேலியில் உள்ள நிறையா வந்திருக்கேன். ஆனால் இப்போ சேனல் ஆரம்பித்ததுலேருந்து எந்த ஊருக்குமே போக முடியலை. சரி இப்போவாச்சும் போய் பார்க்கலாம் பண்ணலாம் வீடியோ போடுவோம் அப்படின்னு நினச்சோம்னா ஒரு ஊருக்கு கூட போக முடியல, என்னன்னே தெரியல. பழனிக்கு ஒரு நாலஞ்சு டைம் போயிருக்கேன். திருச்செந்தூருக்கு ஒரு ரெண்டு டைம் போயிருக்கேன். வேளாங்கண்ணிக்கு ஒரு மூணு டைம் போயிருக்கேன். சும்மா இருக்கும்போதெல்லாம் போவோம். இப்போ நினைப்போம் போவோம்னு நினைக்கும் போது போக முடியல. கண்டிப்பாக கண்டிப்பாக அப்படி சொல்கிறேங்க. அப்போ நெய்வேலியில் ஒரு கல்யாணத்துக்கெலாம் வந்தேங்க. அப்போல்லாம் ரெண்டு மூணு டைம் வந்தேன். அதான் சொல்கிறேன்ல, அந்த இதெல்லாம் பார்த்துட்டு வந்தேன். பஸ்ஸில் தான் வந்தேன். நல்லா இருந்துச்சு, ஊரே பார்க்க சூப்பராக இருந்துச்சு. நான் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்பட்டேன். பண்ருட்டிங்கிற ஊர்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. டிவியில் பார்த்துருக்கேன், நியூஸில் பார்ப்பேன் கடலூர் கடலூருன்ட்டு. ஆனால் அங்கேயே நேராக வந்தோமே அப்படின்னா இங்கிட்டுதான் எல்லா ஊரும் இருக்குது அப்படின்ட்டு ஃபஸ்ட் டைம் வரும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. கண்டிப்பாங்க. அஞ்சு லைக் அப்படியே இருக்குது. நானுமே இன்னும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் பார்ப்போம். பார்த்துட்டு லைவ் ஆஃப் பண்ணிவிட்டு போய் தூங்க வேண்டியதான். ரொம்ப லேட்டாக தூங்கினாலும் காலைல எந்திரிக்க முடியாது. லைவ்ல வர அனைவருக்கும் வணக்கம். சாப்பிட்டீங்களா? மேப்பில் பாருங்கள், எங்கள் ஊர் தெரியும். அப்படிங்களா? சரி பார்த்துருவோம். இப்போ தான் நேர்லேயே பஸ்லேயே வந்து வரும்போது பார்த்துருக்கேன்லங்க. அப்புறம் எதுக்குங்க நீ மேப்பில் பார்க்க? முந்திரி பருப்பு தான் உங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ வந்து மீன் வேறு சாப்பிட வர சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வந்துட்டா போச்சு. சரிங்களா? ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, நம்மளுக்கும் செட் ஆகலை. ஓகேங்க, நம்ம லைவை நம்மளும் லைவை முடிச்சுட்டு நாளைக்கு மார்னிங் பார்ப்போம். இதுக்கு மேலே செட் ஆகலை, கண்ணெல்லாம் சொருகுது, பேசவும் முடியல. போய் ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு படுக்க வேண்டியதான்.
ஓகேங்க, லைவ்ல வந்து அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Good night. நாளைக்கு மார்னிங் பத்தரை டு பதினொன்று லைவ்ல பார்ப்போம். வாங்க, சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஓகேங்களா? இருபத்தெட்டு நிமிஷம் ஐம்பத்தஞ்சு இருபத்தொம்போது செகண்ட் ஆயிருக்கு. இன்னொரு ஒரு செகண்ட் வந்து அரை மணி நேரம் ஆயிரும் கரெக்டாக. நான் லைவை க்ளோஸ் பண்ணுறதுக்கும் அது ரவுண்டாக சுற்றிக்கிட்டே இருக்கும். அதுக்கும் அது அரை மணி நேரம் முடிஞ்சிருங்க. ஓகேங்க, பாய்ங்க, குட் நைட்டுங்க. சக்தி வர்த்தினி, நீங்கள் அப்போவே பாய் சொல்லிட்டீங்க. ஓகே பாய். லைவ்ல வந்து அனைவருக்கும் ரொம்ப நன்றி. தேங்க்யூங்க. லைக் பண்ணவங்க எல்லாத்துக்குமே பாய்ங்க. இனிய இரவு வணக்கம்.